தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த காணொலியில் எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, தூய்மை பணியாளர்கள் கிட்டத்தட்ட பதினான்கு நாட்களாக போராட்டம் பண்ணாங்க. இரவோடு இரவாக காவல்துறையை வைத்து அந்த தூய்மை பணியாளர்களை அடித்து உதைத்து அவர்களை பேருந்தை ஏற்றி அவங்க வந்து சிறைப்படுத்தியிருக்காங்க. இப்படி பல சம்பவங்கள் நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது திரும்ப மறுநாள் காலையில ஒரு வீடியோ ஒன்று வெளியாகுது. முதல்வர் அவர்களுக்கு நன்றி சொல்லி தூய்மை பணியாளர்கள் எல்லாம் கையில ஒரு பதாதை ஏந்திக்கிட்டு நாங்கள் முதல்வருக்கு நன்றி சொல்றோம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. என்னடா திடீர்னு நேற்று வரைக்கும் போராடிட்டு இருக்காங்க, இன்னைக்கு முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டு வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று வரை போராடினவங்க வேற, இந்த முதல்வருக்கு நன்றி சொல்லிட்டு வரங்கிறவங்க வேற. இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா RAMKY ENVIRO இந்த இன்ஜினியர் லிமிடெட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த தூய்மை பணி செய்வதை வந்து பிரைவேட் ஆக்கிட்டாங்க. இதற்காக தான் அவர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணது. ஏற்கனவே இந்த கான்ட்ராக்ட் திரும்பவும் நீங்க வந்து கான்ட்ராக்ட் போட போறீங்க, இந்த தடவை நீங்க கான்ட்ராக்ட் போடாதீங்க. ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு என்ன சொன்னீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தா உங்களுக்கு வந்து தூய்மை பணியாளர்களுடைய வேலையை வந்து அரசு பணியாக நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஆனா நீங்க அதை செய்யலன்னு சொல்லி தான் நாங்க உங்கள்கிட்ட கோரிக்கையாக வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தொடர்ந்து பதினான்கு நாட்களாக பெண்கள்ல இருந்து அனைவரும் அந்த இடத்துல போராடினாங்க. அந்த போராட்டத்தை வந்து ஒரு அமைச்சரோ இல்ல வந்து அந்த துறையினுடைய அமைச்சரோ இல்ல முதல்வரோ துணை முதல்வரோ நேர்ல வந்து பார்க்கல. அவர்கள் கூலி படத்துக்கு போயிட்டு ரிவ்யூ பண்ணது, அப்புறம் லோகேஷ் கனகராஜ் அவர்களோட புகைப்படம் எடுத்தது, இப்படி பல்வேறு சர்ச்சைகள் இருந்தது. ஆனா இந்த நள்ளிரவுல காவல்துறை கைது பண்ணும்போது அவர்களை அடித்து அவர்களை இது ரொம்ப வலுக்கட்டாயப்படுத்தி அவர்களை பேருந்தில் ஏற்றினதாக இருக்கட்டும், அவர்களை சிறையில் அடைத்ததாக இருக்கட்டும், சமூக செயற்பாட்டாளர்கள் வந்து அந்த போராட்டத்தை கலந்துக்கும் போது அவர்களுக்கு காயங்கள் ஏற்பட்டது, அவர்களுக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டது, நிறைய பெண்கள் வந்து மயக்கமிட்டு கீழே விழுந்தது, இப்படி பல காட்சிகளை நம்ம பார்த்துக்கணும். முதல்ல இந்த RAMKY ENVIROங்கிற நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா ஹைதராபாத்தை தலைமையகமாக கொண்டு செயல்படக்கூடிய ஒரு நிறுவனம். இந்த நிறுவனம் இப்போதுதான் தமிழ்நாட்டுக்குள்ள வருதா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்திலே தமிழ்நாட்டுக்குள்ள இந்த நிறுவனம் வந்துருது. அப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது காலகட்டத்துல தமிழ்நாட்டுக்குள்ள வந்தவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, கோயம்பேடு மார்க்கெட் இருக்குல்ல, ஆசியாவிலேயே மிகப்பெரிய இரண்டாவது மார்க்கெட் அப்படின்னா கோயம்பேடு மார்க்கெட் நம்ம சொல்லுவோம். அந்த கோயம்பேடு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவதற்காக இந்த நிறுவனம் வந்து ஒப்பந்தம் செய்யப்படுறாங்க. அப்போது இந்த நிறுவனம் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு நாளைக்கு சராசரியாக வச்சுங்களேன் ஒரு எழுபது லாரிகள்ல வந்து அந்த குப்பைகளை அகற்றி கொண்டு போகணும். ஆனா இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஒரு இருபது லாரிகள்ல மட்டும்தான் நாங்க குப்பைகளை அகற்றி கொண்டு போய் அந்த வேலையெல்லாம் பார்த்திருக்காங்க. சில காலகட்டங்களுக்கு பின்னால இது கண்டுபிடிக்கப்படுகிறது. கோயம்பேட்டுல குப்பையை சுத்தம் பண்றதுக்கு நம்ம கான்ட்ராக்ட் கொடுத்துட்டோம், ஆனாலும் இந்த குப்பைகள் அப்படியே அங்க இருக்கு அப்படின்னு கண்டுபிடிக்கப்படும் போது அவங்கள ஒரு நாளைக்கு இருபது லாரிகள்ல தான் இந்த குப்பைகளை ஏத்திட்டு போறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம இந்த நிறுவனத்துல வந்து ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லை. அதாவது நான் அந்த நிறுவனம் வந்து குப்பைகளை அகற்றுவதற்கான ஒப்பந்தம் படுத்தி அவங்க இன்னொருத்தவங்க கிட்ட கொடுக்குறாங்க. அப்படி கொடுக்கும் போகும்போது என்னன்னா, இதுல ஒரு டிரான்ஸ்பரன்சியே இல்லை, அவங்க எவ்வளவுக்கு வந்து இன்னொருத்தவங்க கிட்ட குத்தகை கொடுக்குறாங்க அப்படின்னு எதுவுமே இல்லை அப்படின்ட்டு உலக வங்கி இருக்கு தெரியுமா, இந்த உலக வங்கியை என்ன பண்ணிருக்காங்கன்னா இந்த RAMKY ENVIROங்கிற இந்த நிறுவனத்தை வந்து தடை பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்களுக்கு எந்த விதமான ஃபண்டும் நம்ம கொடுக்கக்கூடாது அப்படின்னு உலக வங்கியால தடை செய்யப்பட்ட ஒரு நிறுவனம் தான் இந்த ராம்கி. இந்த ராம்கி நிறுவனம் இங்கே மட்டுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், திண்டுக்கல், சேலம் போன்ற பல பகுதிகளில் குப்பை அள்ளுற கான்ட்ராக்ட் எடுத்திருக்காங்க. பல பகுதிகளையும் இந்த குப்பைகள் வந்து அப்படியே தான் இருக்கு, இவங்க குப்பையே அள்ளல அப்படின்னு பல்வேறு சர்ச்சைகள் எழுந்திருக்கு. கடந்த காலங்களில் பாத்தீங்கன்னா இந்த மருத்துவ கழிவுகளையும் இவங்க வந்து எடுப்பதற்காக குப்பைகள் அகற்றக்கூடிய இந்த விஷயத்த பண்ணியிருக்காங்க. அதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த சர்க்கரை நோய் வந்தவங்களுக்கான விரல் அகற்றுறது, இந்த விரல்களை அகற்றுவது, இந்த கால்களை அகற்றுவது, இப்படி போன்ற பல விஷயங்களை வந்து மருத்துவத்துறையில பண்ணுவாங்க. அந்த குப்பைகளை கூட இவங்க அகற்றல அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இவங்க மேல வைக்கப்பட்டது. அது மட்டும் இல்லாம இவங்களை பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக இவங்க மேல பல குற்றச்சாட்டுகள் தமிழ்நாட்டுக்குள்ள வந்துகிட்டே இருக்கு. இவங்க நிறுவனத்தினுடைய பின்னணி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, இவங்க ஆந்திராவை சேர்ந்த ஒரு நிறுவனம். அது மட்டும் இல்லாம முன்னாள் முதல்வர் ஜெகன்மோகன் ரெட்டி இருக்காருல்ல, அவருடைய கட்சியில ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த நிறுவனத்தினுடைய முதலாளி. இப்ப நீங்க பாத்துங்க, தெலுங்கானால இருக்கக்கூடிய ஒரு நிறுவனத்துக்காக தான் Tamil Nadu ல இருக்கக்கூடிய மக்கள் இங்க போராடிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தை நீங்க கொடுத்துடாதீங்க, நாங்கள் வரமாட்டோம் அப்படின்னு. ஆனா இந்த முதல்வர் அவர்கள் என்ன பண்றாருன்னா, பதினான்கு நாட்களாக இந்த மக்களை கண்டுக்கல. இந்த RAMKY ENVIRO நிறுவனத்தை உலக வங்கியை பேன் பண்ணியிருக்கு, இவங்களுக்கு பணம் நிதி உதவி எதுவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அப்ப இந்த மக்கள் போராட்டம் பண்றாங்க, காவல்துறையை வச்சு வண்டியில ஏத்துறாங்க. இதுக்கு பின்னால ஒரு சம்பவம் நடக்குது. என்ன அப்படின்னா, உடனடியாக முதல்வர் அவர்கள் சில திட்டங்களை அறிவிக்கிறார். அதுல சில திட்டங்கள் என்ன அப்படின்னா, காலை உணவு, இந்த தூய்மை பணியாளர்களுக்கு காலை உணவு நாங்க கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாம இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க வீடு கட்டி தரோம். இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நாங்க கடன் கொடுக்குறோம். இந்த தூய்மை பணியாளர்களுடைய குழந்தைகளுடைய கல்வி சேவையை வந்து அரசு ஏற்கும். அது மட்டும் இல்லாம பணியில இருக்கும் போது இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நாங்க வந்து உதவித்தொகை கொடுக்குறோம். இப்படி பல திட்டங்களை வந்து முதல்வர் அவர்கள் அறிவிச்சிருக்காரு. அறிவிச்ச உடனே இந்த செய்தி நிறுவனங்கள்ல ஒரு வீடியோ எடுத்துட்டு கேமரா எடுத்துட்டு போகும்ல. இப்ப இந்த விளம்பர மாடல் அரசு என்ன பண்ணும், இவங்களை வச்சு ஒரு நாடகம் நடத்தணும், இவங்களை வச்சு ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் ஒரு விளம்பரம் பண்ணணும் அப்படின்னா உடனடியாக ஒரு இருபது முப்பது பேரை வந்து அந்த RAMKY ENVIRO சீருடைய யூனிஃபார்ம் இருக்கு, அந்த யூனிஃபார்மை போட்டுக்கிட்டு இவங்க வந்து வராங்க. ஒரு பத்து பதினஞ்சு பேர் வராங்க. உடனே எப்போதுமே ஜோடியாவே சுத்துவார்ல ஒருத்தர், ஒரு அமைச்சர். அந்த அமைச்சர் என்ன பண்றாரு, மேயர் பிரியா அவர்களோட அப்படி கெத்தா, ஏன்னா இவர் வந்து இந்து அறநிலைத்துறை அமைச்சர்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா இவர் ஆளினால் அழகுராஜா, எல்லா துறையும் இவர் தான் அமைச்சர். இப்ப ஊரக உள்ளாட்சித்துறையா சேகர் பாபு தான், பொதுப்பணித்துறையா சேகர் பாபு தான், இந்து அறநிலைத்துறையா சேகர் பாபு தான், போக்குவரத்து துறையா சேகர் பாபு தான். இப்ப கடந்த காலத்துல கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துல பிரச்சனைனா ஓடி போய் முதல்ல நின்றது யாரு? சேகர் பாபு தான். பொதுப்பணித்துறையில ஒரு பிரச்சனைனா ஓடி போய் முதல்ல நிக்கிறது யாரு? சேகர் பாபு தான். இப்ப இங்க தூய்மை பணியாளர்கள் பிரச்சனையா ஓடி போய் முதல்ல நிக்கிறது யாரு? சேகர் பாபு தான். ஐயா ஆள் ஆள் ஏரியாவில கில்லிடா அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சேகர் பாபு வந்து ஆள் துறைக்கு அவர் தான் கிங்கு. ஏன்னா அவர் தானே முதல்வர் அவருடைய ரைட் ஹேண்டு, மற்ற யாருக்கும் இங்க இடம் கிடையாது. ஏன்னா ஐயா சேகர் பாபு கடந்த காலத்துல அதிமுக இருந்து வந்திருந்தாலும் இன்னைக்கு முதல்வருடைய நட்பேரையும் நல்ல ஒரு பரவாயில்ல நமக்கு விசுவாசமா இருக்காப்லப்பா அப்படின்னு சொல்லி எல்லா துறையிலையும் மூக்க நுழைச்சி தலைவர் இருப்பாப்ல. அதே போல ஜோடியாக வந்து மேயர் பிரியா அவர்களும் சேகர் பாபு அவர்களும் அப்படியே அழைச்சிட்டு வராங்க. உடனடியாக அந்த தூய்மை பணியாளர்கள்லாம் முதல்வர் வாழ்க, முதல்வர் வாழ்க, எங்களுக்கு காலை உணவு கொடுத்த முதல்வர் வாழ்க அப்படிங்கிறாங்க. உடனே அங்க போயிட்டு தனியார் ஊடகங்கள் வந்து பேட்டி எடுக்கிறாங்க. நாங்க வந்து இந்த RAMKY ENVIRO நிறுவனத்துல நாங்க வேலை செய்வது வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இங்க வந்து எங்களுக்கு வந்து பாதுகாப்பு உபகரணங்கள்லாம் தராங்க, எங்களுக்கு காலை உணவுலாம் தராங்க. அது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா எங்க குழந்தைங்களோட கல்வியெல்லாம் பாக்குறேன்னு இருக்காங்க. நாங்க வேலை பார்க்கும்போது இறந்துட்டா பத்து லட்சம் தரேன்ட்டாங்க, எங்களுக்கு வீடு கட்டி தரேன்ட்டாங்க, அதனால இந்த முதல்வர் வந்து வாழணும் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு இது. இன்னொரு பக்கம் சரி முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு இந்த நேரத்துல, இங்க சேகர் பாபு ஒரு பிலிம் ஓட்டிட்டு இருக்காரு. முதல்வர் என்ன பண்றாரு அப்படின்னு பார்க்கும்போது முதல்வர் அவர்கள் இந்த தூய்மை பணியாளர்கள் எல்லாம் போராட்டம் பண்ணாங்களே அந்த சங்கங்களை சார்ந்த தலைவர்கள் எல்லாம் கூப்பிட்டு, தலைவர்களே வாங்க வாங்க, நீங்க எல்லாம் இந்த போராட்டம் பண்ணக்கூடிய சங்கங்களுடைய தலைவர்களா அப்படின்னு உட்கார வச்சு அவர்களோட தேநீர்லாம் அருந்தி கொண்டு அவங்க அந்த சங்கத்தினுடைய தலைவர்களை பார்த்து நாங்கள் வந்து நிறைய கோரிக்கைகளை ஏத்துக்கிட்டோம், அவங்களுடைய கஷ்டங்கள் என்ன, அவங்களுடைய பிரச்சனைகள் என்னங்கிறது எல்லாத்தையும் சொன்னாங்க, அதெல்லாம் நாங்க ஏத்துக்கிட்டோம், அதெல்லாம் நாங்க செய்ய போறோம் அப்படின்னு சொல்லி இங்க ஒரு பக்கம் பிலிம் ஓட்டுறாங்க.
சபா, என்னடா இது, இந்த திராவிட மாடல் ஆட்சிக்கு வந்த சோதனைங்கிற மாரி ஒரு பக்கம் சேகர் பாபு மேயர் பிரியா அவர்களோட போயிட்டு காலை உணவெல்லாம் கொடுத்து போட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அதை போட்டு ட்ரெண்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் முதல்வர் அவர்கள் அந்த போராட்டம் நடத்தக்கூடிய சங்கங்களினுடைய தலைவர்களை சந்திச்சு நாங்க பண்றோம். கடைசி வரைக்கும் அந்த போராட்டம் பண்ண மக்களை ஒருத்தவங்களை கூட நீங்க காட்டலையப்பா அப்படின்னு பாத்தீங்கன்னா யாரையுமே காட்டல. இந்த RAMKY ENVIRO அப்படிங்கிற அந்த நிறுவனத்தினுடைய சீருடை அணிஞ்சுக்கிட்டு இவங்க எல்லாம் வராங்க. உடனே ஃபோக்கஸ் பண்றாங்க. அந்த RAMKY ENVIRO நிறுவனம் இருக்குல்ல, அந்த நிறுவனத்தை ஃபோக்கஸ் பண்ணி அந்த சீருடையில இருக்கக்கூடிய பேரெல்லாம் காட்டுறாங்க. பாத்தீங்களா, நாங்க இதுக்காக தாங்க நாங்க வந்து தனியார்கிட்ட கொடுத்தோம். அப்ப எல்லாரையும் தனியார்கிட்ட கொடுக்குற நீங்க எதற்காக அரசை நீங்க நடத்துறீங்க? அரசையும் தனியார்கிட்ட கொடுத்துருங்க, டாஸ்மாக் துறையை தனியார்கிட்ட கொடுத்துருங்க. எதற்கு டாஸ்மாக் துறையை மட்டும் நீங்க வச்சிருக்கீங்க? கேட்டா பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்கணும். இப்ப செந்தில் பாலாஜி இருக்காப்ல, இப்ப கரூரினுடைய நாயகன், கொங்கு மண்டலத்தின் தளபதி, அவரை வச்சுக்கிட்டு பாட்டிலுக்கு பத்து ரூபா வாங்குறது. இப்படி பல பிரச்சனைகளை தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கு. இப்ப நம்ம என்ன கேட்கணும்னா, இப்ப இந்த வீடு கட்டி தரோம் தூய்மை பணியாளர்கள்னு சொல்றாங்களே, அது இப்பதான் முதல்வர் அறிவிச்சிருக்கா அப்படின்னு கேட்டா இல்லவே இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிதியாண்டிலேயே அவங்களுக்கு நாங்க வீடு கட்டி தரோம் அப்படிங்கிற ஸ்கீம் வந்து அப்பயே கொண்டு வந்துடுறாங்க. சரி, ஓகே, இந்த ஒரு ஸ்கீம் அப்ப இருக்கு. இந்த கல்வி கடன், அந்த மாணவர்களை வந்து படிக்கிறாங்க அப்படின்னா அந்த மாணவ மாணவர்களுக்கான படிப்பு செலவு வந்து அரசு ஏற்குதுன்னு சொல்றாங்களே, அதுவும் இந்த ஸ்கீம் இருக்கான்னு கேட்டா இது ஏற்கனவே ஆதி திராவிட நலத்துறை வந்து ஏற்கனவே இது கொடுத்துட்டு இருக்கு. மத்திய அரசினுடைய நிதியிலே இது கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது புதுசா இவங்க கொண்டு வந்த மாதிரி ஆகா அற்புதமான திட்டமா இருக்குன்னு அண்ணன் திருமாவளவன் போன்றவர்கள்லாம் முதல்வர் அவர்களுடைய இந்த திட்டத்தை நாம் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. கிரேக்க போர்வாள் ஐயா வைகோ எங்கடா பதினாலு நாட்கள் ஆளை காணுமே, என்னாச்சு, வாயில எதுவும் கட்டிக்கிட்டே வந்துருச்சு அவருக்கு, பேச முடியாம இருந்தாரா இல்ல வீட்டுல எதுவும் ஓய்வு எடுத்துட்டு இருக்காருன்னு பார்க்கும்போது திடீர்னு பதினாலாவது நாள் இந்த ஸ்கீம் எல்லாம் அறிவிச்சதுக்கு அப்புறம் ஐயா வைகோ அவர்கள் வந்துட்டு அற்புதமான திட்டங்க, இந்த திட்டத்தை நாங்க வரவேற்கணும் அப்படிங்கிறாரு. என்னடா இது ஆச்சரியம், ஒரே நாள்ல வந்து எல்லாரும் வெளில வந்துட்டாங்க, இத்தனை நாளா எந்த பொந்துக்குள்ள இருந்தாங்கன்னே தெரியல. மக்கள்லாம் போராட்டம் பண்ணும்போது திடீர்னு ஸ்கீம் அறிவிச்சோன்னா எல்லாம் வெளில வராங்க. சரி, இதை தான் இவங்க பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, பணியில இருக்கும் போதே அவங்க இறந்துட்டாங்க அப்படின்னா பத்து லட்ச ரூபா நிவாரணம் தரேன்னு சொன்னாங்க. இதுவும் வந்து புதுசா அறிவிச்சிருக்காங்க முதல்வர்னு கேட்டா இதுவுமே ஏற்கனவே இருந்ததுதான். இது எல்லாத்துடைய டீட்டெயில்ஸும் நான் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஓடிட்டு இருக்கும் போதே நான் கொடுக்குறேன். அப்ப நீங்க அதை பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கங்க. அப்படி இருக்கக்கூடிய இந்த பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம்லயே ஸ்கேம் பண்ணக்கூடிய ஒரு முதல்வராக திராவிட மாடலுடைய முதல்வர் ஐயா mk Stalin அவர்கள் கை தேர்ந்தவராக மாறிட்டார். என்னங்க ஸ்கீம்லயே ஸ்கேம்? ஏற்கனவே இருந்த ஸ்கீம் தாங்க இது. இந்த உடல் அந்த தலையோடு ஒட்டும்ல, அதே போல வரக்கூடிய வரலாற்று சந்ததியினருக்கு இது தெரியாதுல்ல. அதே போல இப்ப ஐயா கருணாநிதி பல திட்டங்களை கொண்டு வந்திருப்பாரு. ஆனா அந்த திட்டங்கள் எதை வைத்து கொண்டு வரப்பட்டது? இப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இலவச வண்ண தொலைக்காட்சி. இப்ப இலவச வண்ண தொலைக்காட்சி கொடுத்துருவாங்க. கேபிள் கனெக்ஷன் எங்க போவ, என்கிட்ட தானே வரணும், வாடி போனே அதுல நான் காசு அடிச்சிடுறேன் அப்படிங்கிற ஸ்கீம் இதுதான். ஏற்கனவே இருந்த பழைய ஸ்கீம் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இந்த ஸ்கீம் எல்லாம் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய தவ புதல்வன் ஐயா mk Stalin அவர்கள் கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு பெருமை பீத்திக்கிட்டு போஸ்ட் ஓட்டிட்டு இருக்காங்க. இதை விட ஒரு கொடுமை என்னன்னா, திமுகவுக்கு முட்டு கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க எல்லாம் நீங்க நிறைய பேர் வந்து வெளில வந்துட்டு இது சரியில்லைங்க, திமுக எல்லாம் இப்படி பண்ணக்கூடாதுங்க, இது ரொம்ப தப்பான ஆட்சிங்க, இது இப்படி எப்படிங்க பண்ணலாம்னு கொதித்தெழக்கூடிய அளவுக்கு திமுகனுடைய ஆட்சி இருக்குன்னா அதுதான் திமுகனுடைய நிர்வாக சீர்கேடு. இப்படி தொடர்ச்சியாக பல ஸ்கீம் வந்து ஸ்கேம் பண்ணிட்டு இருக்காரு முதல்வர். ஆனா இதெல்லாம் தெரியாம சில ஆட்கள் அந்த தூய்மை பணியாளர்கள்ன்ற பேர்ல சிலர் வந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, நாங்க ராம்கி நிறுவனத்துல வேலை பார்க்குறோங்க, இது ரொம்ப நல்ல நிறுவனம்ங்கிறான். ஏய், உலக வங்கியாலே பேன் செய்யப்பட்ட ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்துக்கு பணமே கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த நிறுவனத்துல டிரான்ஸ்பரன்சியே இல்ல, இவர்கள் பல ஊழல்களை செஞ்சிருக்காங்க, இவர்கள் குப்பை அள்ளுவதற்காக. இப்ப நீங்க பாருங்க, இதுல இன்னொரு விஷயம், இந்த குப்பைகள்லாம் இருக்குல்ல, அந்த காய்கறி குப்பைகள் ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கோயம்பேட்டில் வந்து இந்த குப்பைகள்லாம் அள்ளி இந்த நிறுவனம் கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டுவாங்க. அந்த குப்பைகளை வைத்து மின்சாரம் தயாரிக்கப்படுகிறோம்னு ஒரு மின்சார உற்பத்தி ஆலையவே வந்து உருவாக்கியிருக்காங்க. உருவாக்கி இந்த காய்கறி குப்பைகளை கொண்டு போய் அங்க கொட்டும் போது அதுல இருந்து ஒரு யூனிட் மின்சாரத்தை கூட இவங்க தயாரிக்கலங்கிறது மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டாக இருந்தது. அது மட்டும் இல்லாம இந்த ராம்கி நிறுவனம் என்பது Tamil Nadu ல மட்டும் இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் இவ்வளவு ஸ்கேமும் பண்ணியிருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரிஞ்சுமே இந்த நிறுவனத்துக்கு தான் நான் வந்து தூக்கி கொடுப்பேன், அந்த கான்ட்ராக்டை கொடுப்பேன்னு முதல்வர் ஒத்த காலில் நிக்கிறாருங்க. ஏன்னு சொல்லுங்க பாப்போம், கரெக்டா சொல்லுங்க. ஏன்னா நம்ம முதல்வரோட பூர்வீகம் என்ன ஊரு? ஆந்திரா. இப்ப இந்த ராம்கி நிறுவனத்தினுடைய பூர்வீகம் எது? ஆந்திரா, அது தெலுங்கானா. அப்ப அந்த பாசம் இருக்குல்ல, அந்த பாசத்தின் அடிப்படையில கொடுக்குறாரு பாருங்க, அங்க நிக்கிறாருங்க முதல்வர். என்ன மனுஷையா, என்ன விளம்பரம் மாடல், நீங்க நீங்க வந்து படம் எடுப்பாங்க, ஷூட்டிங் நடத்துறாங்க. இப்ப ஐயா வந்து திடீர்னு நடந்து போயிட்டு இருப்பாரு, கையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சிருப்பாரு, கருங்காலி ஸ்டிக்கு. அந்த கருங்காலி ஸ்டிக் வச்சுக்கிட்டு அப்படியே பகுத்தறிவு பேசிக்கிட்டு நாங்க வாக்கிங் போவோம் அப்படின்னு வாக்கிங்லாம் போகல. ஆனா இவங்க பகுத்தறிவு பேசுவாங்க. இப்ப அம்மையார் துர்கா ஸ்டாலின் அவருடைய வீட்டை போய் பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள எல்லா கடவுளையும் வச்சு கும்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம வந்து கடவுளை கும்பிடக்கூடாது, கும்பிட்டுன்னு வச்சுங்களேன் பகுத்தறிவுல வருமா, இல்ல கடவுளை கும்பிடலாமா, நாங்களாம் தந்தை பெரியாரின் வழி வந்தவர்கள் அல்லவா அப்படின்னு சொல்லி நம்மளை கடவுளை கும்பிடக்கூடாதுமாங்க. ஆனா இவன் உதயநிதி அவர்கள் பதவி ஏற்கிறாருன்னா, மந்திரியாக பதவி ஏற்கிறார் அப்படின்னா உடனே திருவாரூர் கோயில இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து பதவி ஏற்பாங்க. என்ன ஒரு அழகான ஒரு மாடல், என்ன ஒரு அழகான குடும்பம். இந்த குடும்பத்துக்கு முட்டு கொடுத்துட்டு நம்ம எல்லாம் ஓட்டு கேட்டுக்கிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் மீண்டும் ஓரணியில் Tamil Nadu ங்கிறோம். சரி, ஓரணியில் Tamil Nadu, உங்களுடன் ஸ்டாலின். நீங்க அந்த மக்கள் பதினான்கு நாட்களாக போராடும் போது ஒரு முறை கூட ஐயா ஸ்டாலின் வரவில்லையே, இதுதான் அந்த மக்களுடைய கேள்வி. அப்ப என்னன்னா, ஒவ்வொரு ஸ்கீம்ல கூட நீங்க ஸ்கேம் பண்ற அளவுக்கு ரொம்ப தரம் தாழ்ந்து இந்த திமுகனுடைய ஆட்சி இருக்கு. இதற்கு முட்டு கொடுத்து விட்டு இன்னும் இணையதளங்கள்ல உட்காந்துக்கிட்டு இந்த திமுகனுடைய ஆட்சி சிறப்பா இருக்கு, நல்லா இருக்கு அப்படின்னு பாராட்டி புகழ்ந்துகிட்டு நிறைய பேர் பேசிட்டு இருக்கான். இவங்க எல்லாம் பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? சரிடா, இந்த மக்கள் தூய்மை பணியாளர்கள் இத்தனை நாட்களாக போராட்டம் பண்ணாங்க, அந்த போராட்டம் பண்ண மக்களுடைய காணொலிகள், வீடியோக்கள், எத்தனையோ புகைப்படங்களை நம்ம பார்த்தோம். அதுல யாருமே இன்னைக்கு வந்து முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வாழ்கன்னு சொன்ன கோஷத்துல யாருமே இல்லையே. அப்ப என்னன்னா, நைட்டு இரவோடு இரவாக என்ன நடந்தது, அன்னைக்கு நைட்டு என்ன நடந்தது? அப்ப நீங்கள் அந்த மக்களை மிரட்டியோ இல்ல அந்த மக்களை பேசியோ, ஆஹ் நீங்க வாங்க உங்களுக்கு ராம்கி நிறுவனத்தினுடைய சீருடை போட்டு நாங்க உங்களுக்கு அப்படியே ஒரு சீன் காட்டுறோம், அப்படியே படம் எடுக்கிறோம், நீங்க வந்து வாழ்கன்னு சொல்றீங்க, அப்படியே தட்டு கொண்டு போறீங்க, அதுல இட்லி சட்னி சாம்பார் எல்லாம் ஊத்துவாங்க. நீங்க காலை உணவு போட்டு இந்த முதல்வர் இருக்காரு அவருக்கு நாங்க தாய் உள்ளத்தோடு பாராட்டுகிறோம்னு ஒரு வீடியோ வீடியோ நீங்க பேசுங்க, நாங்க எடுத்து போட்டுருவோம். சரி, அதை போடுறீங்க, ஏன் இந்த ராம்கி நிறுவனத்தை பத்தி அவங்களை பேச வைக்கிறீங்க? அப்ப இதுல இருந்தே நமக்கு தெரியுதுல, அப்ப இந்த ராம்கி நிறுவனத்துக்கிட்ட நீங்க வந்து வேலை போயிட்டீங்க, அந்த நிறுவனத்துக்கிட்ட நீங்க பணத்தை வாங்கிக்கிட்டு நீங்க என்ன வேணாலும் பண்ணுவீங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. அப்ப இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க இந்த திமுகவை நம்ம என்ன சொல்றது? மக்களாகி நம்ம திருந்தணும். நம்ம திருந்தாத வரைக்கும் யாருமே நம்மளை திருத்தப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால மீண்டும் ஒரு முறை இந்த திமுக ஆட்சி வேணும், மீண்டும் ஒரு முறை நாங்கள் ஆயிரம் ரூபாய் பணம் கொடுத்தாங்கன்னா வாக்குகளை செலுத்துவோம்னு நீங்க சொன்னீங்கன்னா எங்க போய் இது முடியும்னு நமக்கு தெரியல. தொடர்ச்சியாக திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய அனைத்து ஸ்கேம்லையும் நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா இந்த ஸ்கீம்லேயே ஸ்கேம் பண்ண முதல்வர் இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதுப்பா. First class top scam. அப்படிப்பட்ட ஸ்கேமை பண்ணி இன்னைக்கு வந்து மக்களை வந்து திசை திருப்பிட்டாரு. அவ்வளவுதான், ஊடகங்கள்லாம் மறந்துடும், தூய்மை பணியாளர்கள்லாம் வேலைக்கு போக ஆரம்பிச்சிருவாங்க. இந்த போராட்டம் என்பது அப்படியே மறைஞ்சு போயிடும். இதானே இதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ தொடர்ச்சியாக நம்ம இங்க பேசணும், தொடர்ச்சியாக நம்ம இங்க போராடுறோம் அப்படின்னா அந்த போராட்டத்தினுடைய வீரியம் என்பது ரொம்ப வீரியமாக ரொம்ப வலிமையாக இருக்கணும். அதை பத்தி யாருமே வாய் திறக்கல. இன்னைக்கு கூட்டணி கட்சிகள் இருக்கக்கூடிய ஒரு தலைவர்களும் அதை பத்தி வாய் திறந்து பேசலையே. இந்த அளவுக்கா முட்டு கொடுப்பீங்க? எப்பா எப்பா வாயை வச்சு முட்டு கொடுத்தீங்க, இன்னைக்கு எதையோ வச்சு முட்டு கொடுக்குறீங்கடா சாமி அப்படிங்கிற மாதிரி முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.